இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் கூட ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஒரு கோவிலின் சமூக நீதி ஒளித்தாலும் இன்னும் நடைமுறையில் அது பத்து சதவீதம் கூட வரவில்லை திருமாவளவன் சொன்னால் எங்கள் முதலமைச்சர் உடனே அந்த அளவுக்கு ரெண்டு இடையிலே நல்ல நட்பு இருக்கிறது இணக்கம் இருக்கிறது நெருக்கம் இருக்கிறது சமூக தகுதி நிலையை மட்டுமே ஒரு வரையறையாக கொண்டு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அதனால்தான் வந்து எக்கனாமிக்கல் என்ற குரலை விட சோசியல் ஜஸ்டிஸ் என்ற குரல் முதலில் ஒழிக்கிறது ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது பொருளாதார அடிப்படையில் ஒருவருக்கு நீங்கள் ஒரு சலுகையை செய்தால் அல்லது உதவியை செய்தால் அல்லது ஒரு வாய்ப்பை தந்தால் அது எக்கனாமிக் ஜஸ்டிஸ் ஏன் இதை சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லுகிறோம் என்றால் சோசியல் ஜஸ்டிஸ் என்கிற இடத்துல நீங்கள் பொருளாதாரத்தை ஒரு வரையறையாக கொள்ளக்கூடாது அதுதான் முக்கியமான பொருள் அது புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அதுதான் இல்லைன்னா ஆரம்ப காலத்திலே ஏழைகளுக்கு மட்டும் உதவி செய்வது நம்முடைய முன்னோர்கள் முடிவெடுத்திருப்பார்கள் ஏழைகளுக்கு மட்டும் உதவி செய்வதல்ல ஏழைகளுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுப்பதல்ல எல்லா சமூகத்திலும் ஏழைகள் இருக்கிறார்கள் ஏன் பார்ப்பனர்களில் ஏழைகள் இல்லையா என்று கேட்கிற வாதம் அந்த லாஜிக் கரெக்டு தான் ஆனால் ஒரு வறுமையில் உழழுகிற பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஒருவரை பார்க்கிற போது அவருக்கு சமூகம் தருகிற மரியாதை வேறு ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவனுக்கு தருகிற மரியாதை என்பது வேறு ஆகவே சமூக தகுதி நிலை அடிப்படையில் வழங்கப்படுகிற நீதிக்கு பெயர் தான் சோசியல் ஜஸ்டிஸ் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் கூட ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஒரு கோவிலின் கருவறைக்குள்ளே நுழைந்துவிட முடியாது அவர் போன போது ஒரு கோவில் கதவியை சாத்திவிட்டார்கள் இந்தியாவின் துணை பிரதமராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் சம்பூர்ணானந்தா அவர்களின் சிலையை மின்பத்தானை அழுத்தி திறந்து அவர் வண்டியிலே ஏறுவதற்கு முன்பதா முன்னதாகவே அவர் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படு அந்த வெளியேறுவதற்கு முன்னதாகவே அந்த சிலையில் கங்கா ஜலத்தை ஊற்றி தீட்டு போக்கினார்கள் சம்பிரோட்சணம் செய்தார்கள் அவர் இந்தியாவின் துணை பிரதமர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றவர் ஆனாலும் அவர் அவர்களின் பார்வையில் ஒரு ஷெட்யூல்ட் காஸ்ட் மினிஸ்டர் அவ்வளவுதான் இந்த உளவியல் நேர்த்து போக வேண்டும் அதற்கு ஒரே மாமருந்து சோசியல் ஜஸ்டிஸ் அதில் வந்து கிரிமி லேயர் அப்படிங்கிற வாதமே கூட தவறு கிரிமி லேயர் வந்தாலே எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்துடுது பொருளாதார வரையறை வந்து விடுகிறது அதில் படித்தவன் பிள்ளையே படிக்கிறாங்களே நீதிபதி பிள்ளையே படிக்கிறாங்கன்னா அவன் நீதிபதி பிள்ளை படிக்கிறவன் அவன் வேணாம் என் பிள்ளை காம்படிஷன் போகாதுன்னு சொல்லட்டும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லட்டும் அதுக்காக அதை ஒரு வரையறையாக வைக்கக்கூடாது அப்படி வந்துட்டால் அது திரும்ப சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிறது எடுபட்டு போ இல்லாமல் போயிடும் இதுவெல்லாம் ஜவஹர்லால் நேரு காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற மாமனிதர்கள் ஒன்று கூடி அரசியல் நிர்ணய சபையில் ஆழமாக விவாதித்து அதன் அடிப்படையில் தான் பொருளாதார அளவுகோளை ஒரு வரையறையாக கொள்ளக்கூடாது சமூக நீதி என்பதில் என்கிற நிலைப்பாட்டை எடுத்தார்கள் தொடர்களே சமூக நீதி என்கிற குரல் வலுவாக தேசம் முழுவதும் ஒழித்தாலும் இன்னும் நடைமுறையில் அது பத்து சதவீதம் கூட வரவில்லை இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதில் பெரும் தேக்கம் இருக்கிறது அதிகாரம் வாய்ந்த பொறுப்புகளில் இடஒதுக்கீட்டு முறையே கிடையாது துணைவேந்தர் பதவியாக இடஒதுக்கீடு கிடையாது பேராசிரியர் பதவியாக இடஒதுக்கீடு கிடையாது நீதிபதி பதவியா இடஒதுக்கீடு கிடையாது ஐஐடி போன்ற உயர் கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் போன்ற பதவிகளா பேராசிரியர் பதவிகளா இடஒதுக்கீடு கிடையாது சும்மா கூட்டுற வேலை பெருக்கிற வேலை கலாசி வேலை நாளாந்திர வேலை தான் இடஒதுக்கீடு அதுவும் அந்தந்த சதவிகித அடிப்படையில் மக்கள் தொகை அடிப்படையில் நிரப்பப்படுகிறதா என்றால் இல்லை அதுவும் அரசு துறையாக இருப்பதால் தானே கேள்வி கேட்கிறாய் என்று எல்லாம் தனியார் இடஒதுக்கீடு கேட்பாய் ஆகவே இந்த சமூக நீதியை சிதைக்கிற முயற்சி ஒரு புறம் நடந்து கொண்டே இருக்கிற போது நாம் கல்வித்தலங்களிலும் சமூக நீதியை பரவலாக்க செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை எழுப்புகிற ஒரு நூலாகத்தான் அசோக் பாண்டியன் அவர்களின் இந்த நூல் அமைந்திருக்கிறது தனிப்பட்ட முறையில் அண்ணன் இமயம் அவர்கள் பேசும்போது சொன்னார் திருமாவளவன் சொன்னால் எங்கள் முதலமைச்சர் உடனே செய்வார் அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் இடையிலே நல்ல நட்பு இருக்கிறது இணக்கம் இருக்கிறது நெருக்கம் இருக்கிறது என்று இந்த நெருக்கத்தை சொல்வதற்காக அவர் சொன்னார் ஆனால் நடைமுறைப்படுத்துவதிலே அவருக்கும் சிக்கல் இருக்கிறது நமக்கும் சிக்கல் இருக்கிறது அதுதான் அரசியல் அதை புரிந்து கொள்வதில் தான் வேறுபாடுகள் இருக்கின்றன ஆகவே சமூக நீதியை நடைமுறைப்படுத்துவதில் பெரும் போராட்டம் தேவைப்படுகிறது பிரச்சனைகளை மக்கள் மயப்படுத்த வேண்டும் மக்களை அரசியல் படுத்த வேண்டும் இந்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்